Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Pakistan-க்கு ஆதரவாக Brahmaputra நதியை நிறுத்துவது குறித்து china அச்சுறுத்தியுள்ளதாக கடந்த சில காலமாக செய்திகள் பரவி வருகிறது. இதற்கிடையே Brahmaputra நதி விவகாரம் தொடர்பாக அஸ்ஸாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வா சர்மா சில முக்கிய கருத்துக்களை கூறியிருக்கிறார். அவரது விளக்கம் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து Pakistan மீது India பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தது. குறிப்பாக சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தில் இருந்தும் India விலகியது. இதனால் Pakistan-க்கு மிகப்பெரிய நீர் பஞ்சம் உருவாகக்கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே Pakistan-க்கு ஆதரவாக இந்த விவகாரத்தில் china களமிறங்கலாம் என தகவல் வெளியானது. அதாவது சிந்து நதிநீரை India பிளாக் செய்தால் Brahmaputra நதியை china நிறுத்தலாம் என்பது போல பெய்ஜிங்கில் உள்ள china மற்றும் உலகமயமாக்கல் மையத்தின் துணைத் தலைவர் விக்டர் ஜிகாய் காவ் தெரிவித்திருந்தார். கடந்த சில நாட்களாகவே இது இணையதளத்தில் பெரும் பரபரப்பை கிளப்பியது. இதற்கிடையே Brahmaputra நதி விவகாரம் தொடர்பாக அஸ்ஸாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வா சர்மா சில முக்கிய கருத்துக்களை கூறியிருக்கிறார். Brahmaputra நதி விவகாரம் தொடர்பாக ஆதாரமில்லாத தகவல்கள் பரப்பப்பட்டு வருவதாக அவர் சாடியிருக்கிறார். இது தொடர்பாக ஹிமந்த பிஸ்வா சர்மா தனது எக்ஸ் பக்கத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், India-விற்கான Brahmaputra நதி நீரை china நிறுத்தினால் என்ன செய்ய முடியும்? Pakistan அச்சுறுத்தலை ஏற்படுத்த இது போன்ற தகவலை பரப்பி வருகிறது. காலாவதியான சிந்து நதிநீர் ஒப்பந்தத்திலிருந்து India விலகிய பிறகு Pakistan இப்போது மற்றொரு கற்பனையான ஒரு அச்சுறுத்தலை பரப்பி வருகிறது. சரி, India-விற்கு வரும் Brahmaputra நதி நீரை china நிறுத்தினால் என்ன செய்வது? இந்த கட்டுக்கதைக்கான பதிலை நாம் இப்போது தெளிவோடு பார்க்கலாம். Brahmaputra India-வில் வளரும் ஒரு நதி. இது India-வில் சுருங்காது, வளரவே செய்கிறது. Brahmaputra-வின் மொத்த நீர்வரத்தில் China-வின் பங்களிப்பு 30-லிருந்து 35% மட்டுமே. அதுவும் பெரும்பாலும் பனிப்பாறை உருகுதல் மற்றும் திபெத்திய மழைப்பொழிவு காரணமாக மட்டுமே நடக்கிறது. மீதமுள்ள 65-லிருந்து ஒரு 70% தண்ணீர் India-விற்குள் தான் உற்பத்தி செய்யப்படுகிறது. அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாம், நாகாலாந்து மற்றும் மேகாலயாவில் பெய்யும் பருவமழை இதற்கு காரணம். மேலும் சுபன்சிரி, லோஹித், கமெங், மனாஸ், தன்சிரி, ஜியாபராலி, கோபிலி போன்ற முக்கிய துணை நதிகளும் இதற்கு காரணம். காசி, காரோ மற்றும் ஜெயந்தியா மலைகளிலிருந்து கிருஷ்ணாய், திகாரு மற்றும் குல்சி போன்ற ஆறுகள் வழியாகவும் கூட கூடுதல் நீர்வரத்து கிடைக்கிறது. India china எல்லையிலிருந்து நீர்வரத்து இருக்கும். அதே நேரம் அஸ்ஸாம் சமவெளிகள், அதாவது கவுஹாத்தி போன்ற இடங்களிலிருந்து மழைக்காலங்களில் நீர்வரத்து மிக மிக அதிகமாக இருக்கும். அதாவது Brahmaputra நதி என்பதால் China-விலிருந்து வரும் நீரை சார்ந்து இருக்கும் நதி மட்டும் கிடையாது.
அது மழையால் இயங்கக்கூடிய இந்திய நதி அமைப்பு. இந்திய எல்லைக்குள் நுழைந்த பிறகு Brahmaputra மேலும் பலமானதாக மாறுகிறது. எனவே Pakistan தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை என்னவென்றால், China நீரோட்டத்தை குறைத்தால் கூட அது உண்மையில் அஸ்ஸாமில் ஆண்டுதோறும் ஏற்படும் வெள்ளத்தை கட்டுப்படுத்த India-வுக்கு உதவவே செய்யும். இந்த வெள்ளம் ஒவ்வொரு ஆண்டும் பல லட்சம் பேரின் வாழ்வாதாரத்தை அழித்து அவர்களை இடம்பெயர வைக்கிறது. அதை கட்டுப்படுத்தலாம். இதற்கிடையே சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தின் கீழ் 74 ஆண்டுகளாக பலனை பெற்று வந்த Pakistan இப்போது India தனது இறையாண்மை உரிமைகளை பயன்படுத்த தொடங்கியுள்ளதால் பீதி அடைந்துள்ளது. ஒரு விஷயத்தை Pakistan மறந்துவிடக்கூடாது. Brahmaputra என்பது ஒரே ஒரு இடம் மூலம் கட்டுப்படுத்தப்படவில்லை. அது நமது India-வின் புவியியல், நமது பருவமழை ஆகியவை மூலமாகவே இயக்கப்படுகிறது என பதிவிட்டிருக்கிறார். அதாவது Brahmaputra நதியை China நிறுத்துவதால் India-வுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது என குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர், அப்படியே நிறுத்தினாலும் அது India-வுக்கு நன்மையையே தரும் என பதிவிட்டிருக்கிறார்.
Subscribe to Oneindia and never miss an update.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.